காய்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு ஹேர் பேக் ஒன்று பார்க்க போகிறோம். என்னென்னா, வாழைப்பழம் இருக்கு இல்லையா, வீட்டில் வந்து கொஞ்சம் கருப்பாக தோல் ஆனவன் ரொம்ப பழுத்த பழம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்த ரெண்டு பழத்தை எடுத்திருக்கேன். ஆலுவேரா கொஞ்சம் எடுத்திருக்கேன். வெறும் வாழைப்பழமும் போடலாம். நான் இன்றைக்கி ஆலுவேரா சேர்த்து போடுறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ஹேர் பேக்கு. முடி வந்து ரொம்ப கொட்டாது. நிறைய பொல பொலன்னு கொட்டுது இல்லையா, அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து இது உடனே இம்மீடியட் ரெமடியாக அமையும் இது. நான் இதை வந்து இப்போ அரைச்சிட்டு வரேன். அரைச்ச அந்த மிக்சரை வந்து இந்த மாதிரி வந்து ஒரு துணியில் போட்டு நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டோம்னா தலையில் வந்து ரொம்ப டஸ்ட்டு வராது நமக்கு. வெறும் வாழைப்பழத்தை வந்து கையிலேயே வந்து ஸ்மாஷ் பண்ணிவிட்டு நம்ம அது கூட ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் மிக்ஸ் பண்ணியும் நம்ம வந்து தேய்க்கலாம். அது இன்னும் இமீடியட்டாக வேலை முடிஞ்சிடும். இன்றைக்கி ஆலுவேரா இருந்ததுன்னு சொல்லிட்டு நான் வந்து இதை எடுத்துட்டேன். இப்போ ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன் நான். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு விளக்கெண்ணெய் வந்து நம்ம கலந்துக்கிறோம். குக்கிங்க்கு யூஸ் பண்ணுற அதே விளக்கெண்ணெய் தான் நான் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பரான ஹேர் பேக் இது. என்ன சொல்கிறது, முடி வந்து உடனே வந்து அந்த நம்ம ரொம்ப கட்டாய் கட்டாய் கொட்டும் இல்லையா, அதெல்லாம் இம்மீடியட்டாக நமக்கு வந்து ஸ்டாப் ஆகும். ஸோ இதை வந்து நம்ம தலையில் வந்து அப்படியே அப்ளை பண்ணிக்க போகிறோம். முதல் நாளோ இல்லை தலை குளிக்கிறதுக்கு முன்னாடியோ வந்து நம்ம தலையில் வந்து ஆயில் வச்சுக்கணும். ஏன்னா ட்ரையாக இருக்கும் போது நம்ம தடவும் போதே முடி கட்டாகும் இல்லையா, அதான். ஸோ இதை மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து அதை அப்ளை பண்ணிக்க போகிறோம். வெறும் வாழைப்பழம் இருந்தாலும் ஆலோவேரா இல்லைன்னா கூட வெறும் வாழைப்பழமும் இந்த விளக்கெண்ணையும் மிக்ஸ் பண்ணியும் நம்ம தலையில் தடவி குளிக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் பேக் இது. ஒரு நிமிஷத்தில் முடிக்கணும்னு பார்த்தேன், முடிக்க முடியல. ஸோ இது வீடியோவாக தான் வரும். Thank you so much. Try பண்ணி பாருங்கள்.